எல்லோருக்கும் வணக்கம். எஸ்ரா இப்படி தான் ஆரம்பிப்பார். எப்போ பேசினாலும் எல்லோருக்கும் வணக்கம் அப்படி தான் ஆரம்பிப்பார். அவருடைய கண்களை பார்த்தீங்கன்னா மேலே மேலே சிமிட்டுவார். நல்லா உன்னிப்பாக கவனித்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பேசும்போது ரெண்டு கண்களையும் மேலே சிமிட்டி சிமிட்டி வந்து பேசுவார். உன்னிப்பாக கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அவருக்கு பிடிச்ச பேசும்போது தான், இப்போ சும்மா இருக்கும் போதெல்லாம் செய்ய மாட்டார். ரஷ்ய எழுத்தாளர் ஆண்டன் செக்காவ் வந்து ஒரு கதை எழுதியிருப்பார். இதை நீங்கள் பிரபஞ்சம் சொல்லி கேட்கணும். அவர் சொல்லி பக்கத்தில் கேட்கும்போது கூட்டமே அவ்வளவு சிரிச்சது. அவர் இப்போ இல்லை, அதனுடைய நினைவாக இப்போ சொல்லணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. தும்மல்ங்கிறது இந்த கதைக்கு பேர். கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். திரும்பி கேட்குறதுல தப்பு கிடையாது. ஒரு நாடகம், இதே மாதிரி ஒரு மேடை, அதில் நாடகம் நடிச்சிட்டு இருப்பாங்க. ஒரு சாதாரண பையன், ஒரு சாதாரண மனிதன் வந்து உட்காந்து நாடகத்தை பார்த்துட்டு இருப்பான். என்னோட கவனிச்சாதான் அந்த கதை வந்து உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அந்த பார்த்துக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு அவனுக்கு தும்மல் வந்துடும், தும்மிடுவான். தும்முன உடனே நம்ம என்ன செய்வோம்? தும்மின உடனே சாதாரணமாக இருப்போம். அவனுக்கு சந்தேகம் வந்துடும், இந்த தும்மல் யார் மேலேயாவது பற்றுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் கலந்த ஒரு பயம் வரும். இப்படி திரும்புவான், அவங்க வாட்டு சாதாரணமாக இருப்பாங்க. இப்படி திரும்புவான், சாதாரணமாக இருப்பாங்க. சரி, யார் மேலேயும் படலைன்னு முன்னாடி பார்ப்பான். ஒருத்தர் கர்ச்சிஃபை தான் பாக்கெட்குள்ளேருந்து எடுத்து இப்படி தொடையில் இப்படி தடவுவார். அவர் மேலே அந்த தும்மல் விழுந்துருச்சு. இவனுக்கு ரொம்ப ஒரு மாதிரியா கில்ட்டி ஆயிரும். என்னடா அவர் மேலே நம்ம தும்மிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சார் சார் அப்படின்னு கூப்பிடுவான். திரும்புவார். திரும்பினா இவனுடைய ஆஃபீஸில் வேலை பார்க்கக்கூடிய மேனேஜர் மேலேயே தும்மிட்டோமேன்னு சொல்லிட்டு, சார் தும்மல் வந்து ஒரு இயற்கையானது, தெரியாமல் தும்மிட்டேன், மன்னிச்சிருங்க அப்படின்பார். உடனே அதெல்லாம் பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு திரும்பிடுவார். இவனுக்கு அந்த சொன்ன விதம் கோபத்தினுடைய உச்சத்தில் இருக்கிறாரு போல, தும்முனதனுடைய கோபத்தில் உச்சத்தில் இருக்கிறாரு போலன்னு சொல்லிட்டு அவனுக்கு உள்ள நாடகமே பார்க்க தோணாது. 10 நிமிஷம் கழிச்சு, சார் சார் தும்மல் வந்து இயற்கையானது, அதான் சொல்லிட்டேங்கல்ல விடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்போ கோபம் உருவாகும். நம்ம மேலே அவ்வளோ கோபமாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது இன்டர்வலாக அந்த நாடகத்துக்கு இன்டர்வல் நடப்பாங்க, வெளியே போவார். எல்லாரும் வெளியே போவாங்க. அந்த மேனேஜர் தன் பாக்கெட்லேருந்து சிகரெட் எடுத்து சிகரெட் பிடிச்சிட்டு இருப்பாரு. இவர் விறுவிறுன்னு போய், சார் தும்மல் வந்து இயற்கையானது, தெரியாமல் தும்மிட்டேன் அப்படிம்பார். யோ அதான் விட்டுருங்கன்னு சொன்னேன்ல, எதுக்கு அப்படின்னு கேட்பார்.
உடனே இவருக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிரும். திருப்பி நான் இன்டர்வல் முடிஞ்சு திருப்பி உள்ளே போவாங்க. இவருக்கு உட்காரவும் முடியாது, நாடகம் என்ன ஓடுது என்ன பார்க்குது எதுவுமே அவருக்கு தோணாது. நாளைக்கு போனால் மேனேஜர் வந்து நம்மளை வந்து வெளியே அனுப்பிச்சிடுவார், அந்த ஒரு கான்ஷியஸில் தான் இருந்துக்கிட்டே இருப்பார். திருப்பி சார் சார் தும்மல் வந்து இயற்கையானது அப்படின்னு, எனக்கு நாடகமும் வேணாம் ஒன்றும் வேண்டாம், இந்த பயவுல எங்கேருந்து வந்தான்னு தெரியல, என் உயிரை வாங்குறதுக்காகவே வந்தான்னு எந்திரிச்சு போயிடுவான். இவருக்கு அவ்வளோதான். அப்படியே ரஷ்ய பணியில் மெதுவாக வீட்டுக்கு நடந்து போவார். கதவு தன்னோன்னு, என்னங்க சீக்கிரம் வந்துட்டீங்க, நாடகம் பிடிக்கலையா? அதெல்லாம் இல்லடி, ஒன்றும் இல்லை. பிறகு ஏன் வந்துட்டீங்க? இல்லை தும்மிட்டேன். தும்மனால எதுக்கு வீட்டுக்கு வர்றீங்க? இல்லை எங்கள் மேனேஜர் மேலே தும்மிட்டேன். உடனே பொண்டாட்டி இருந்துக்கிட்டு, 30 வருஷமாக உங்களை கல்யாணம் கட்டிக்கிட்டு இருக்கேன், என் மேலே எங்கேயா தும்மி இருக்கீங்களா, உங்கள் மேனேஜர் மேலே தும்மிக்கிட்டீங்கன்னு நாளைக்கு வேலையே போச்சு வச்சு செஞ்சுச்சுன்னு ரொம்ப இதாகிடுவா. இவர் போய் அவருடைய பெட்ரூமில் போய் இருப்பார். இப்போ படுப்பார். படுத்தா தூக்கம் வராது. நைட்டு 12 மணி, ரஷ்ய பனி விழுந்துக்கிட்டே இருக்கும். கோட் ஷூட் போட்டுட்டு மேனேஜர் வீட்டுக்கு போவார். எப்படியாவது அவர்கிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போவார். வீட்டுக்கு போனால் கதவை தட்டுவார். அந்த மேனேஜர் நல்லா அவர் பெரிய போஸ்டில் இருக்கிறவர், நல்லா தூங்கிட்டு இருந்தார். தூங்கிட்டு இருந்தோடனே கதவு காலிங் பெல் அடிக்கக்கூடிய சத்தம் கேட்டுது. உடனே என்னடா இந்த நேரத்தில் யார் வர்றான்னு சொல்லிட்டு ஏதோ எமர்ஜென்சி போல், கவர்னர்லாம் வர்றாங்க போல், அவங்க தான் இந்நேரம் கதவை தட்டுவாங்கன்னு சொல்லிட்டு கோட் ஷூட்லாம் போட்டுட்டு கையில் துப்பாக்கிலாம் எடுத்து வச்சுட்டு நல்ல தலையெல்லாம் சீவி ஷூலாம் போட்டுட்டு ஏதோ எமர்ஜென்சி போலன்னு எந்திரிச்சு வந்தாருன்னா கதவை திறக்கிறாரு. சார் தும்மல் வந்து அப்படின்னு இழுக்கிறாரு. இவர் உத்து பார்க்குறாரு, இவனா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, நாளைக்கு காலையில் உன்னை ரஷ்யாவில் எங்கேயாவது பார்த்தேன்னா சுட்டு கொன்றுவேன், ஒழுங்கா போயிரு அப்படிங்கிறாரு. உடனே இதோட கதை முடிஞ்சதுன்னா செக்காவா இருந்திருக்க மாட்டார். திருப்பி வாராரு. வந்து விறுவிறுன்னு தான் பெட்ரூமில் போய் சுட்டு தன்னைத்தானே சுட்டு செற்று கொண்டார் அந்த மனிதன் சொல்லி எழுதுறார். மனிதனுடைய அக ஆழத்தில் நாம் ஏதேதோ நினச்சிக்கிட்டு ஏதேதோ சம்பவங்களுக்கு நாம் ஏதேதோ கற்பனை பண்ணி நடந்துகிட்டு இருக்கிறோம். அதை ஒரு எழுத்தாளன் தான் தன் மனதில் இருக்கக்கூடிய சந்தேகங்களையும் தன் மனதில் இருக்கக்கூடிய பார்வைகளையும் வித்தியாச பார்வையாக பார்க்கிறான். அதை எஸ்ரா அவர்கள் மிக துல்லியமாக செய்கிறார். கம்பன் வந்து ஒரு காட்சியை சொல்லி இந்த இதோடு முடிச்சிடுறேன். கம்பன் வந்து ஒரு காட்சியை சொல்கிறான். தாடகையினுடைய வதை படலத்தில் ராமன் தாடகை மேலே அம்பு போடுறான். அம்பு போடும் பொழுது முதல் போர் ராமனுக்கு. இந்த முதல் போரினுடைய அம்பை ஒரு கவிஞன் அந்த அம்புக்கு ஒரு வர்ணனை கொடுக்கணும். கம்பன் வந்து கவிகளில் சக்கரவர்த்தின்னு நம்ம சொல்கிறோம். அவன் வந்து என்ன போடலாம், இந்த அம்புக்கு என்ன ஓமை கொடுக்கலான்னு சொல்லி யோசிக்கிறான். யோசித்து பார்க்கும்போது மின்னல் போலையா, இடி போலையா, மழை போலையா இந்த அம்பு போச்சு அப்படின்னு தேடுறான். அவனுக்கு இதெல்லாம் வந்து சாதாரண கவிஞர்கள் தான் எழுதுவாங்க.
தேடுறான் தேடுறான் தேடுறான். ஒரு வார்த்தை அவனுக்கு வருது, சொல் ஒக்கும் கரிய வேக சுடுசரம்னு எழுதுறான். ஒரு அம்பு எவ்வளவு வேகத்தில் போச்சுன்னா சொல் வேகத்தில் போகுது அப்படின்னு எழுதுறான். மனிதர்களே, ஒரு வாசகனையும் ஒரு எழுத்தாளனையும் எந்த பிணைப்பு பிணைக்குது என்றால் ஒரு சொல் தான் பிணைக்கிறது. ஆரம்ப நிலையில் ஒரு சொல் பிணைக்கிறது. என்னையும் ஒரு சொல்லா என்னையும் அவரையும் ஒரு சொல் பிணைத்து வைத்திருக்கிறது. ஆனால் சொல் மட்டும் போதுமானா போதாது. அதுக்கு மேலே என்ன ஆகுது? இப்போ பார்த்துக்கோங்களேன், வீட்டில் பையன் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டு கொண்டுட்டு வரான். கொண்டுட்டு வந்தோடனே அப்பா ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை பார்க்குறாரு. பார்க்கும் பொழுது அவர் பார்த்துட்டு, என்னடி உன் பையன் 100 மார்க் வாங்கியிருக்கிறான் பாரு அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அம்மாவுக்கு புரியுது, இவன் ஏதோ ஃபெயில் வாங்கிட்டு வந்திருக்கிறான். எப்படி தெரிஞ்சது? அம்மாவுக்கும் மகனுக்கும் அப்பாவுக்கும் இருக்கக்கூடிய உணர்வுகள். இது ஒரு சொல் மாற்று பொருளோட கொடுக்குது. காரணம், உணர்வுகள் ஒன்றாக இருக்கும் பொழுது. அதே நேரத்தில் சொல்லே தேவையில்லாமல் இப்போ பார்த்துக்கோங்களேன், வீட்டில் விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க பசங்க, அப்பா வந்து பிடிக்கல அவருக்கு அப்படின்னு ஒரு சின்ன ஸ்மைல் தான், அந்த சின்ன ஒளியை தான் கொடுக்குறாரு. பசங்க எல்லாம் போயிடுறாங்க. என்ன சொல் அவர்களுக்குள்ள நடந்தது? சத்தம் தான் வந்தது. ஆனால் உணர்வுகள் ரெண்டு பேத்துக்கு ஒன்று இருக்குது. இந்த சத்தம் கூட இல்லாமையே பார்வைகளால் அவருக்கு வந்து இதாகும். ஒரு ரொம்ப கோபத்தில் இருக்கும்போது ஒரு முழிப்பு பார்த்தா போதும், பையன் விலகி போயிடுறான். அப்போ என்ன, அவர்கள் சத்தமும் நடக்கலை, சொல்லும் நடக்கலை, எதுவுமே நடக்கலை. உணர்வுகள் ஒன்று இருக்கிறது. ஒரு வாசகனுக்கும் ஒரு எழுத்தாளர்களுக்கும் உணர்வு ஒன்று இருக்கும் பொழுது எந்த சொற்களும் எந்த மொழியாக இருந்தாலும் பரவாயில்லை. இதை சொல்லி முடிக்கிறேன். எனக்கும் அவருக்கும் அந்த உணர்வு நிலை ஒன்றாக இருக்கும்போது தான் அவருடைய வாசகனா நம்ம, எனக்கு மட்டும் இல்லை எல்லோரும் நம்ம வந்து சேர்ந்துருக்கிறோம். அதை சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றிகள், வணக்கம்.